பேசுங்க பேச கேட்குறேன்.
வணக்கம், கேக்குதுங்களா எல்லாருக்கும்? இன்னைக்கு மேடம் வந்து ஒரு சின்ன எமர்ஜென்சி பர்பஸ்னால வரல. ஸோ நம்மளோட ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஆப்பை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். சங்கீதா, கேக்குறீங்களா என் வாய்ஸ்?
ஆ இப்போ ஓகே. இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தமா பேசுங்க.
நம்ம ஆப் நம்மளோட ஆப் வந்து கூகுள் பிளே ஸ்டோர்ல S S A S T online appointment ஆப்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமும் அது உள்ள வந்துடும். இன்னும் வந்து அண்டர் ப்ராசஸ்ல இருக்கு. கூகுள் பிளே ஸ்டோர்ல அப்ரூவல் ஆயிடுச்சு. பேமெண்ட் கேட்வேக்காக வெயிட்டிங்ல இருக்கு. நீங்க வேணா அதோட லிங்க் வேணா நான் உங்களுக்கு வந்து டெலகிராம்ல இப்போ நான் வந்து ஷேர் பண்றேன். ஓகேவா? இன்னொரு ப்ராசஸ் வந்து முடியல. ஸோ அந்த லிங்க் வந்து நான் டெலகிராம்ல போஸ்ட் போடுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயமும் பிளான் பண்ணலாம். ஆன்மீகம், ஆஹ் மருத்துவம், மெயினா மருத்துவம் டாக்டர்ஸ் நிறைய பேர் உள்ள வருவாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா டாக்டர்ஸ் டீம் உள்ள வந்துருவாங்க. ஸோ அட்லீஸ்ட் இன்னொரு ஃபிஃப்டீன் சித்திரை ஒண்ணுக்குள்ள அதை வந்து லான்ச் பண்ணிடுவோம். பப்ளிக் லான்ச் ஆயிடுச்சு, பட் வந்து அஃபிஷியலா வந்து நம்ம பிளே ஸ்டோர்ல லான்ச் ஆயிருக்கு. டாக்டர்ஸ்லாம் ஜாயின் பண்ணும்போது குரூப்ல வந்து லிங்க் ஷேர் பண்றேன். ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஆப்ல வந்து மெயின் பர்பஸ் என்னன்னா யோகா கிளாஸ் இருப்பாங்க. மெடிக்கல் ரிலேட்டடா எல்லா கன்சல்டிங் ரிப்போர்ட் எல்லாமே ஃபார்ம் கொடுத்துருவோம். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா அதுல எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அது ரிலேட்டடா நீங்க அட்டன் பண்ணும்போது, அம்மா என் வாய்ஸ் கிளியரா இருக்கா? சங்கீதா, என் வாய்ஸ் கிளியரா இருக்கா?
ஆ ஓகேங்க ஐயா, கிளாரிட்டி இருக்கு இப்போ. ஓகே,
இப்போ ஓகே இல்ல, கேட்டுக்கிட்டேன்.
திருப்பி பேசுறீங்களா?
அந்த ஆப், ஆமா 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 அந்த ஆப்பை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா மெடிக்கலோட கவுண்ட் எல்லா மெடிக்கல், ஆன்மீகம், ஆஹ் ஜோதிடம், அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ராலஜில நீங்க பிரசன்னம் பார்ப்பது, நான் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பார்த்துக்கலாம். வாஸ்து ரிலேட்டடா பார்க்கறது, மற்ற விஷயம் எல்லாமே வந்து அந்த ஆப்ல வந்து சூப்பரா வந்துடும். ஓகேங்களா? அந்த ஆப்ல வந்து எல்லா விஷயத்தையும் வந்து உள்ளடக்கியது தான் அந்த ஆப். ஸோ அந்த ஆப்ல வந்து மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, நிறைய அட்வான்டேஜஸ், எப்படி சொல்றது உங்களுக்கு, நிறைய அட்வான்டேஜஸ், நிறைய விஷயம் வந்து உள்ள வந்து இருக்கு. ஸோ அந்த ஆப்பை நீங்க வந்து தயவு செய்து சித்திரை ஒன்னாம் தேதிக்குள்ள அந்த ஆப்பை வந்து லான்ச் பண்ணிடுற நல்ல நாள் பார்த்து. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்க நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி மெடிக்கல் டீம்ல நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா எல்லா விஷயமும் உள்ள இருக்கு. அதுல நீங்க தியானம் கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த தியானம் அப்படின்ற இதுல போனீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து அந்த விஷயம் வந்துடும். எக்ஸாம்பிள் ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். பேம்ப்ளேட் ஒரு ஸ்கிரீன் ஷேர் மட்டும் உங்களுக்கு பண்றேன். ஒரே நிமிஷம் லைன்ல இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இப்போ அந்த ஒரே நிமிஷம் லைன்லயே இருங்க, லைன்லயே இருங்க, ஒரே நிமிஷம். அந்த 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 கேம்போட நம்ம மற்ற போட்டோஸ் எல்லாமே வந்து நான் குரூப்ல போடுறேன் பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அதுல டாக்டருக்குள்ள போனீங்க அப்படின்னா அதுக்குள்ள வந்து அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு ஒரு கேட்டகரி இருக்கும், ஸ்பிரிச்சுவல்னு ஒரு கேட்டகரி இருக்கும், டாக்டர்னு ஒரு கேட்டகரி இருக்கும். ஆறு கேட்டகரி வைஸ் அதுலயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எல்லா ப்ராசஸுமே உள்ள அடங்கி இருக்கும். ஓகேவா? அந்த உள்ள அடங்கின விஷயத்த ஆஹ் நீங்க டவுன்லோட் பண்ணி இது பண்ணீங்கன்னா நிறைய விஷயம் வந்து அதுல பேமெண்ட் பண்ணா மட்டும் அந்த உங்களுக்கு வந்து மெயில்லயும் ஒரு வந்து வந்துடும். மெயில்லயும் உங்களுக்கு வந்து அந்த ஆப்போட இதை வந்து மெயில்லயும் அந்த ஆப்போட ஃபங்க்ஷனாலிட்டி வந்துடும். ஸோ மெயில்ல நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா அப்போ நிறைய விஷயம் வந்து உள்ள வந்துடும். ஸோ வந்து இப்போ ஆப் வந்து அண்டர் ப்ராசஸ்ல இருக்கிறதுனால லிங்க் போட்டிருக்கேன் டெலிகிராம்ல, நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஆஹ் அதுக்குள்ள போய் டவுன்லோட் பண்ணுங்க. பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிளே ஸ்டோர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன பிறகு ஒவ்வொரு ப்ராசஸா கேட்கும். அந்த ஒவ்வொரு ப்ராசஸ் நீங்க பண்ண பண்ண அந்த எல்லா விஷயமும் அப்டேட் ஆகும். அப்டேட் ஆக அப்டேட் ஆக உங்களோட மெயில் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே அதுல கேட்கறதுலாம் நீங்க ஃபில் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸி ஃபார்மேட் தான். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது அந்த ஆப் ஃபங்க்ஷனால. ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியா எளிமையான அந்த ஃபார்ம் கொடுத்துருக்கும். ஸோ அந்த ஃபங்க்ஷன்லாம் நீங்க பார்த்து நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் மேல மேல நம்ம பல்வேறு விஷயத்த வந்து உள்ளடக்கி நம்ம அந்த இப்போ பேசிக்காக அந்த ஆப் வந்து கொண்டு வந்திருக்கோம். இதை தாண்டி அதுக்குள்ள நிறைய விஷயம் வந்து உள்ள வருது. ஸோ அந்த விஷயம்லாம் நீங்க பார்க்கணும்னா முதல்ல நீங்க அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த ஃபங்க்ஷன் பாருங்க, எப்படி இருக்குன்னு நீங்க சொன்னா மட்டும்தான் நான் அதுல வேற என்ன ஆல்டர் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது நம்ம ட்ரஸ்ட்ல மோட்டிவ் என்னன்னு உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே மோட்டிவ் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மோட்டிவ் ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆஹ் மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்து சங்கீதா
சொல்லுங்க ஐயா.
இயற்கை அங்காடியை பத்தி கொஞ்சம் சொல்லிடுறேன் வெப்சைட்ல
இப்பயா?
சும்மா ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடு. என்ன இயற்கை அங்காடினா என்னன்னு மட்டும் சொல்லிடு. ஆன்லைன்ல பை பண்றதுனா அது நம்மளோட வெப்சைட் கொடுத்துடலாம்.
ஓகே. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இயற்கை அங்காடின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இயற்கையா இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் நம்ம சேகரிச்சு ஒரு இடத்துல வந்து ஸ்டோர்ல வந்து போடுறதுதான். இப்ப எப்படி நம்ம வந்துட்டு மெட்ரோ பஸ்ஸஸ் உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்குதோ அந்த மாதிரி இங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஆனா என்னன்னா ஆர்கானிக் முறையில தயாரிக்கப்பட்டதா இருக்கும். ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா பிளான்ட் பேஸ்டு, நேச்சர் பேஸ்டு இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வித்தவுட் கெமிக்கல்ஸ். ஸோ எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் இப்போ ஹனி இருக்கு அப்படின்னா ஒரிஜினல் ஹனி உங்களுக்கு வந்து நாங்கள் வச்சிருப்போம். இயற்கை அங்காடி அப்படின்னாவே உங்களுக்கு இயற்கையான ஒரு ஹனியை வந்து நாம தரமான பொருளாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தரமான ஒரு பொருள் தான் நம்ம வந்து இயற்கை அங்காடியிலலாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஹனி அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கொல்லிமலை தேன், ஸோ இந்த மாதிரி கொம்பு தேன், ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ஒரிஜினலாக நம்ம கொண்டு வந்து சேர்க்கறதா நம்மளுடைய இயற்கை அங்காடியினுடைய நோக்கம்.
அது மட்டும் இல்லாமல் ஹனி மட்டும் இல்லை, நெய்யாக இருக்கட்டும், இல்லை நம்ம டெய்லியும் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு வகைகளாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து இயற்கை அங்காடிகளில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆர்கானிக்காக விளையக்கூட பொருட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரிசி வகைகள், சாமை, கம்பு, நாம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய திணை வகைகள், கருப்பு கவுனி, ஓகேங்களா? ஸோ சிவ சிவப்பு க அரிசி, ஸோ இந்த மாதிரி அரிசிஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நல்ல ஒரு ஆர்கானிக் முறையில் வித்தவுட் கெமிக்கல்ஸ் போடாமல், உரம் போட்டு உரம் போடாமல் நேச்சுரல் மெத்தடில் யூஸ் பண்ணி வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுகருக்கு இப்போ ஏதாவது ஒரு டிசீஸ் அப்படி இருக்குது அப்படின்னா அதுக்கான தீர்வுமே நமக்கு இயற்கை அங்காடியில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பொடி வகைகள் எல்லாம் இயற்கையாக நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வேப்பம் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடி, ஸோ சம் வந்து வெரைட்டி ஆஃப் டீஸ் வந்து இருக்கும். அதையெல்லாம் பாருங்கன்னா சுக்குமல்லி டீ, இந்த மாதிரிலாம் ஒரிஜினலாக டீ பவுடர் வந்து ரெடி பண்ணி மேக் பண்ணி ஸோ இந்த மாதிரி மிக்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சத்து மாவு கஞ்சியாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரிஜினல் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட பவுடர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இந்த இயற்கை அங்காடியில் கிடைக்கும். நல்ல ஒரு இயற்கையான சோப்பும் உங்களுக்கு கிடைக்கும், எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல். ஸோ சோப்பு வகைகள்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே எந்த ஒரு டிஎஃப்எம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நேச்சுரலாக கோகோனட் ஆயிலில் மேக் பண்ணக்கூடிய ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து உங்களுக்கு இது கிடைக்கும் without any chemicals. So hundred percent pure coconut oil soap. So இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினலாக தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் இயற்கை அங்காடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருள் பல்பொடியாக இருக்கட்டும், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வேப்ப இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆர்கானிக் முறையில் இருக்கக்கூடிய வேப்பங் குச்சி, வேப்ப இலை அதெல்லாம் மேக் பண்ணி அது கூட படிகாரம் இதெல்லாம் போட்டு நேச்சுரலாக என்னென்ன உப்பு, கல்லுப்பு, மஞ்சள் தூள், ஸோ இதெல்லாம் நேச்சுரலாக மேக் பண்ணி அதுலேருந்து செய்ய தயாரிக்கப்பட்ட ஒரு பல்பொடி அப்படின்னாலே அதுக்கு என்ன நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் இருக்கணுமோ அது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பல்பொடியாக தான் இருக்கும். ஸோ பேஸ்ட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் கம்பேர் பண்ணலை, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆர்கானிக் கிடைக்காது. பட் நாம இங்கே என்ன அப்படின்னா பல்பொடி தான் நம்ம யூஸ் பண்ணோம் நேச்சுரலாக பாரம்பரியமாக. ஸோ அந்த பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் நமக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த இயற்கை அங்காடியில் ஆர்கானிக் ஷாப்ஸில் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான எல்லா ப்ராடக்ட்ஸும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், ஸோ மூலிகை ஹேர் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம், மூலிகை ஷாம்பூஸ் இருக்கட்டும், மூலிகையில் இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் க்ரீம்ஸ் கூட வந்துருச்சு, சீரம்ஸ் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நேச்சுரல் ஹேண்ட்மேடு சீரம்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதுல மேக் பண்ண ஒரிஜினல் சீரம்ஸ், அது அதுல ஷாம்ப் ஷாம்பூஸ் இருக்கு. அப்புறமா நிறைய ப்ராடக்ட் ஷாம்பூஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாம நேச்சுரல் முறையில சிகக்காய் வச்சு தயாரிக்கக்கூடிய ஷாம்பூ மெத்தட்ஸ் அதெல்லாம் இருக்கு. ஹேர் ஆயில்ஸ் எல்லாம் நிறைய மூலிகைகளால செய்யப்பட்டு அதை வந்து வடிகட்டி ஃபில்டர் பண்ணி நல்ல முறையில வந்துட்டு மூலிகை ஹேர் ஆயில்ஸ் இந்த மாதிரிலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆர்கானிக் அப்படின்னாவே உங்களுக்கு இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் குவாலிட்டியான ரேட்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வாங்கி நாம யூஸ் பண்ணும்போது அன்றாட தேவைகளுக்கு நம்ம செலவு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஸோ நம்ம நிறைய காசு வேஸ்டா இது மாதிரி பண்றதுக்கு, ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாம் போய் நம்ம அதெல்லாம் செலவு பண்றதுக்கு நம்ம இயற்கை அங்காடி மூலமாக ஆர்கானிக்கா கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம அந்த காசை இதுல போட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். அது இல்லாம இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரேட் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது கிடைக்காத அரிய பொருட்கள். ஆர்கானிக் முறையில எங்கேயாவது தான் நம்ம இப்ப தயாரிச்சுட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் ஆர்கானிக்கா பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. ஸோ அப்போ ஆர்கானிக்கா கிடைக்கிறது அப்படின்னா ரொம்ப நேரம் பாத்தீங்கன்னா அது செலவு கொஞ்சம் அதிகமாகுது. பிளஸ் வந்து ஆர்கானிக் முறையில தயாரிக்கிறது கொஞ்சம் லேட்டும் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் ஆகிறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆகுது. அதனால காஸ்ட் ஆஃப் இதுவும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், நார்மலா இருக்கும். பட் ஆர்கானிக்கா பண்ணும் பொழுது நமக்கு வாழ்வாதாரமானது நல்லா இருக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்வியலுக்கு என்னென்ன தேவையோ, நம்ம வாழ்க்கைக்கு முறைக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இங்க வந்து நம்ம ஆர்கானிக்கா நேச்சுரலா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நீங்க இயற்கை அங்காடியை நாடி நம்ம கிட்ட நீங்க பொருட்கள் வந்து வாங்கலாம். அதே மாதிரி ஆயில்ஸா இருக்கட்டும், நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய ஆயில்ஸ் லைக் கோகனட் ஆயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கிரவுண்ட்நட் ஆயில்ஸு, ஸோ செக்கு எண்ணெய் எல்லாமே செக்கில் தயாரித்த ஒரு நல்ல எண்ணெய் எல்லாம் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஸோ இதுதான் இயற்கை அங்காடியினுடைய ஒரு ஷார்ட் வியூ. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான நிறைய பொருட்கள் உங்களுக்கு வந்து நம்ம இயற்கை அங்காடியில கிடைக்குது. அதே மாதிரி சாப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாம் கூட கிடைக்குது. ஆஹ் இயற்கையா வந்துட்டு கடலை உருண்டை, பொரி உருண்டை, ஸோ பாசிப்பயிர் உருண்டை, அந்த மாதிரி நிறைய வந்து வெரைட்டிஸ் முறுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முறையில தயாரிக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து தேடி தேடி பிஸ்கெட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலா வந்துட்டு மைதா மாவு சேர்த்தாம ஆஹ் திணை அரிசி பிஸ்கெட்ஸு, மில்லட்ஸ் பிஸ்கெட்ஸ், ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம இயற்கை அங்காடியில கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நீங்க பயன்படுத்தி நீங்க வந்துட்டு நல்ல ஒரு வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு பயன்பெறலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஷார்ட் வீவு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். நன்றிங்க ஐயா வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இதை சார்ந்து நீங்க ஏதாவது பேசணும்னா பேசலாங்க ஐயா. ஐயா இருக்கீங்களா? ஹலோ ஹலோ,
உள்ளரமா இருக்கேன், உள்ளரமா இருக்கேன்,
சரிங்க ஐயா, நீங்க பேசுங்க, கண்டினியூ பண்ணுங்க.
உள்ளதான் இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம், நான் கண்டினியூ பண்றேன், ஒரே நிமிஷம். அம்மா சொன்னது இயற்கை அங்காடி சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து ஃபுல்லா இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து நீங்க வந்து பண்ணிருங்க, ஓகேவா? இயற்கை அங்காடி சம்பந்தப்பட்டது நம்மளோட வெப்சைட்ல வந்து கிடைக்கும். நம்ம எஸ்எஸ்சி ட்ரஸ்டோட வெப்சைட்ல வந்து இயற்கை அங்காடி சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் வந்து அதுல கிடைச்சிரும். ஸோ நீங்க வந்து அந்த வெப்சைட்டை நீங்க இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் அதுக்குள்ள கிடைச்சிரும். ஸோ அதனால அந்த வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணி வெப்சைட் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் அது கிடைச்சிரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட ஆப்போட ஃபங்க்ஷனாலிட்டி வந்து நான் சொன்ன விஷயம் தான். ஸோ அதோட இன்டெப்த் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து அந்த ஆப் லான்ச் ஆகும்போது இப்போ கூகுள் பிளே
ஐயா விட்டு விட்டு கேக்குதே, கொஞ்சம் நல்லா பேசுங்க.
கூகுள் பிளே ஸ்டோர்ல இப்போ ஆப் இருக்கு. ஸோ ஆப் வந்து ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்து அந்த ஃபங்க்ஷனை பண்ணிட்டு நம்ம பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதுதான் இன்ட்ரோ செஷன். தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, எதுவும் அறிவிக்காம திடீர்னு நானும் சங்கீதாவும் சேர்ந்து பேசிட்டோம். இது இன்டெப்த் கிளாஸ் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி போக போறோம், என்ன பண்ண போறோம்னு சொல்லி இன்டெப்தா நாங்கள் கொடுக்குறோம். நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க என்ன சொல்ல வரீங்களா சங்கீதா?
சொல்லுங்க ஐயா.
அதே மாதிரி பேமெண்ட் கிளாஸ் பத்தி கொஞ்சம் இன்ட்ரோ கொடுத்துருங்க. நம்ம ஆன்லைன்ல வந்து பேமெண்ட் ரிலேட்டடா வந்து அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அதை பத்தி பேசி மாத சந்தா
என்ன சொல்றீங்களோ புரியல.
மந்த்லி நம்ம டொனேஷன் போடுறோம்ல, சந்தா சந்தான்னு சொல்லி மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் டு இரநூத்தி ஒரு ரூபாய், அது ரிலேட்டடாகவும் கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். மாதம் மாதம் நம்ம சந்தா வாங்குறோம்லம்மா, அது ரிலேட்டடா நானே பேசுறேன். ஆஹ் இப்போ மாதம் மாதம் வந்து அந்த இரநூத்தி ஒரு ரூபான்றது வந்து நம்ம ட்ரஸ்ட்டுக்கான சந்தாவை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். எதனால அப்படின்னா அந்த சந்தா காசை வச்சு நாங்க எதுவும் தனிப்பட்ட முறையில யூஸ் பண்ண போறது கிடையாது. Full and full public service ஓரியன்டா தான் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி பிளானிங். ஸோ அதனால அது ரிலேட்டடாகவும் நீங்க வந்து இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து நிறைய விஷயம் வந்து கிடைக்கும். உங்களுக்கும் என்ன பிரச்சனை ஒரு ஃபோன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அதனால நீங்க யாருன்னா மாதம் மாதம் உங்களால முடிஞ்சது ஒரு இரநூத்தி ரூபாய் எவ்வளவோ செலவு பண்றோம். இப்போ ஒரு நாளைக்கு கடைக்கு போனா ஒரு லிட்டர். அம்மா கேக்குதா? நான் பேசுறதுதான் கேக்குதா?
இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்களா? கேட்கவே இல்ல.
ஆமா, சரி, ஓகே. ஆஹ் அதுதான் இப்போ அதான் நம்ம நம்ம ஆப் ஃபங்க்ஷனாலிட்டி, ப்ராடக்ட் சேல்ஸ் எல்லாமே வந்து சங்கீதா எடுத்து எடுத்து ரன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த அந்த விஷயம் எல்லாமே வந்து சங்கீதா எடுத்து பார்ப்பாங்க. மற்றும் வந்து நம்ம ஆப் ஃபங்க்ஷன் அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடா எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. நான் வந்து இந்த வெப்சைட்டு இதெல்லாம் வந்து சங்கீதா பார்ப்பாங்க, ஆப் ஃபுல்லா நான் பார்ப்பேன். ஸோ இந்த விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. நிறைய விஷயம் வந்து மாறும். மாறும் போது எல்லாமே உங்களுக்கு புரிய வரும். கொஞ்சம் டைம் இருக்கும். டைம் எடுத்தாலும் வந்து எல்லா விஷயமும் வந்து உங்களுக்கு கரெக்டா எப்படி பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். கொஞ்சம் டைம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு குழுவுல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு முறையில் நாங்க இந்த விஷயத்த வந்து தெளிவா எப்படி பண்ண போறோம், என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு அறிவிப்பு கொடுத்து பக்காவா நாங்க அதை கிளாஸா எடுத்து பண்றோம். ஓகேங்களா? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. வெப்சைட்ல போய் பாருங்க. வெப்சைட்ல ஐடென்டி கார்டு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கு. ஐடென்டி கார்டு வேணும்ன்றவங்க ஐடென்டி கார்டு ஃபங்க்ஷன் போட்டுக்கோங்க. லைஃப் டைமா நீங்க வாங்க, நிறைய விஷயம் கத்துக்கலாம். ஸோ உங்களோட சப்போர்ட் தேவை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. கண்டிப்பா எல்லாமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில நாங்க இந்த உரையை வந்து நானும் சங்கீதாவும் நிறைவு பண்றோம். நன்றி, நன்றி. முடிச்சுக்கலாமா?
சரிங்க ஐயா.
முடிச்சுக்கலாமா? ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுல பேசியிருக்கோம். தவறா இருந்தா எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. நன்றி. இது யூடியூப்ல போறதுனால யாருக்குன்னா என்ன தவறா பத்துது அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. நன்றி.